வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன். நானும் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறி கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் உங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும், அதே போல் பொதுமக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், சமயத் தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த மின்பிறப்பாக்கிக்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தளவிலே இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கின்றேன். நன்றி.
இன்று டாக்டர் ஜி ராஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ராஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
Yes, uh, blessings first, නේ?
தீர்காயுஷ்மான் பவ, சௌபாக்கியவான் பவ. கௌரீம் விமாய சலிலானீம் தட்சத்தேகபதீம் துகிபதீம் சா ஜதஸ்பதீகீம் அஷ்டா அன்னையின் திருவடி பணிந்து இந்த வைத்தியசாலையில் முன்னர் நடந்தது போன்ற கடவுள் என்கின்ற டாக்கு வைத்தியர், கடவுள் டாக்குத்தர் என்று எல்லாரும் அழைக்கப்படுகின்ற வைத்தியரின் சேவையை விட திறம்பட முழு அர்ப்பணிப்புடன் இந்த புதிதாக வந்த வைத்தியர் ஆற்ற வேண்டும் என்று எமது குலதெய்வமாம் அன்னை பராசக்தியை வேண்டி ஆசீர்வதிக்கின்றோம். சர்வே ஜனஹா சுகினோ பவன். சௌபாக்கியவான்.
Letter dated and number by health secretary, and I will give. Can you ask uh, Doctor Nanda to put the reference of the letter, not the full letter, reference for the letter? So what the, the bill is registered.
Yes, okay.
Huh?
Yes, what's up?
Dated. So here you write uh, uh, P P D H, uh, the hospital, uh, Base Hospital Chavakachcheri, acting. Doctor කෙනෙක් නර්ස් කෙනෙක් ඇවිල්ලා පොඩ්ඩක් ඊට පස්සේ ඉතින් සාමාන්‍ය පරිදි අපි වැඩ කරගෙන යන්න ඕනේ.
ඔව් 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 මම ඔයාලා ඉස්සෙල්ලාම කියන මෙසේජ් එක කියන්න ඕනේ මෙතන.
අපි දෙන්නටම
ඕන වෙලාවක මිනිස්සු ඇවිල්ලාම බේත් ගන්න පුළුවන්. ඒ වාගේ මේ ඒටි ඉස්සෙල්ලා ගියා අවුරුදු තිස් පහෙන් ඉස්සෙල්ලාම. එයා ඒ වාගේ තමයි. එතකොට මේ මේ
கொஞ்சம் முன்னே வாங்க. சரி வாங்க.
කිසිම දෙයක් මෙහෙම අපක්ෂපාතී කරන්නේ නැහැ. එහෙම කියලා කියනවා. හදිසි හදන්නේ නැහැ. හිමිහිට uh, අර we, we will have a sustainable development, uh, but not very rapid, not very rapid. May I, I make it little time කියලා කියන්න පුළුවන්. If the situation clearly understand that, right?
வரணுமா?